அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். செல்ல குழந்தைகளா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? நமக்கு ஏற்கனவே ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தெரியும். என்னது அப்படின்னா, எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய முக்கிய பகுதிகள் 5 அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அரபி எழுத்துக்கள் எங்கேருந்தெல்லாம் வரும்? உதட்டிலேருந்து வரும், நாக்குலேருந்து வரும், தொண்டையிலேருந்து வரும், மூக்குலேருந்து கூட வரும், அப்புறம் வாய்க்கும் தொண்டைக்கும் நடுவில் உள்ள காலியான இடத்துலேருந்தும் வரும் இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் அரபிக் நேம்ஸ் எல்லாம் நம்ம படித்தோம் தானே. என்னது இது? அஷஃபதான் அப்படின்னா லிப்ஸ், உதடுகள். அல் லிசான் அப்படின்னா டங்கு, நாவு. அல் ஹல்க்னா த்ரோட், தொண்டை. அல் ஹைஷூம் அப்படின்னா நேசல் பேசேஜ், மூக்கு. அல் ஜவுஃப் அப்படின்னா the empty space in the mouth or throat, காலியான இடம். இப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு ஷஃபத்தான்னா அப்புறம் ஹல்குனா ஹைஷூம்னா ஜவுஃப்னா எல்லாமே நமக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன படிக்க போகிறோம்? அல் லிசானை பற்றி படிக்க போகிறோம். அதாவது டங்கை பற்றி படிக்க போகிறோம். டங்கு நாக்கு இருக்கு இல்லையா? இதில் லிசான் அப்படின்னா நாவு, நாக்கு, டங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் நாவுடைய மஹ்ரஜ் எத்தனை இருக்குது தெரியுமா? 10 மஹ்ரஜ் இருக்குது. எத்தனை எழுத்துக்கள் 10 மஹ்ரஜ்லேருந்து வரும் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? 18 எழுத்துக்கள். சரியா? 18 எழுத்துக்கள் 10 மஹ்ரஜ்லேருந்து வரும். சரியா? இப்போது நம்ம இந்த 18 எழுத்துக்களும் நாவுடைய 4 பகுதியிலேருந்து வெளியாக போகுது. அந்த 4 பகுதிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன அது? ஒன்று அக்கசல் லிசான், நாவின் கடைசி பகுதி. இதனுடைய எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு எழுத்துக்கள் தான். ஒன்று காஃப், இன்னொன்று கேஃப். அடுத்தது வசத்துல் லிசான். வசத்துல் லிசானா நாவின் நடுப்பகுதி. இதுலேருந்து 3 எழுத்துக்கள் வெளியாகும். ஜீம், ஷீன், யா. ஓகேவா? அடுத்ததான் ஹேஃபத்துல் லிசான், நாவின் ஓரப்பகுதி. இதுலேருந்து 2 எழுத்துக்கள் வரும். தோத், அப்புறம் லாம். லாஸ்ட்டாக என்ன? நாலாவது தரஃபுல் லிசான். தரஃபுல் லிசானா நாவின் நுனிப்பகுதி. இதில் 11 எழுத்துக்கள் வரும். ஓகேவா? 11 எழுத்துக்கள் வரும். இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இப்போது நம்ம அகசல் லிசான், வசத்துல் லிசான், ஹஃபத்துல் லிசானை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? இன்ஷால்லா அடுத்த ஆடியோவில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போது அல் லிசான்னா நாக்கு. இந்த நாக்கில் முதல் பகுதி என்னது? அகசல் லிசான். அகசல் லிசான்னா நாவின் கடைசி பகுதி. இந்த நாவின் கடைசி பகுதியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? காஃப், அப்புறம் கேஃப். இப்போது காஃபுடைய மஹ்ரஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாக்கோட கடைசி பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து மேல் முரசோட மென்மையான பாகத்துலேருந்து வெளிவரும். ரெண்டுமே டச் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாவோட கடைசியும் மேல் முரசோட மென்மையான பாகமும், அதாவது சாஃப்ட் பேலட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில், அதை வந்து டச் பண்ணுச்சுன்னா காஃப் அப்படிங்கிறது வெளியாகும். ஓகேவா? அக்க அக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு தெரியும்.
அடுத்ததாக அக்கசல் லிசானில் இன்னொரு எழுத்து எது? காஃப். காஃபுங்கிற எழுத்து பார்த்திங்கன்னா காஃபுடைய மஹ்ரஜுக்கு கொஞ்சம் முன்னாடி காஃப் வந்து வெளியாயிடும். ஓகேவா? அப்போது நாவுடைய கடைசிலேருந்து மேல் முரசோட மென்மையான அப்புறம் கடினமான இடத்துலேருந்து காஃப் வந்து வெளியாகும். சரியா? இப்போ அக்கசல் லிசான்லேருந்து என்னென்ன வெளியாகும்? காஃப், காஃப். இதனுடைய மஹ்ரஜை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வசத்தல் லிசானை பற்றி நான் அடுத்த ஆடியோவில் சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வசத்தல் லிசானை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம அகசல் லிசான் நாவின் கடைசி பகுதியை பற்றி பார்த்தாச்சு. இப்போ வசத்துல் லிசான் நாவின் நடுப்பகுதியை பற்றி பார்க்கலாம். நாவின் நடுப்பகுதியிலேருந்து 3 எழுத்துக்கள் வரும். யா, ஷீன், ஜீம். ஓகேவா? நாவுடைய நடுப்பகுதியிலேருந்தும் அதுக்கப்புறம் அதுக்கு நேராக உள்ள வாயோட மேல் முரசுலேருந்தும் இந்த ஜீம், ஷீன், யா இந்த 3 எழுத்துக்கள் வெளியாகும். சரியா? யாங்கிறது மத்து அல்லாத யா. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸி. வசத்துல் லிசான் வந்து ரொம்ப ஈஸி. ஒரே இடத்துலேருந்து இந்த 3 எழுத்துக்களும் வெளியாயிடும். ஓகேவா? அந்த இடம் எது? நாவின் நடுப்பகுதியிலும் அதுக்கப்புறம் அதுக்கு நேராக உள்ள வாயோட மேல் முரசுலேருந்தும் இந்த 3 எழுத்துக்கள் வெளியாயிடும். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம நாவிலையே என்னென்ன பார்த்துருக்கோம்? அக்கசல் லிசான் பார்த்தாச்சு, வசத்துல் லிசான் பார்த்தாச்சு. இப்போ நம்ம ஹாஃபத்துல் லிசான் பார்க்க போகிறோம். ஹாஃபத்துல் லிசானில் நாவின் ஓரப்பகுதியில் லாம் அப்புறம் தோது இந்த 2 எழுத்துக்கள் வெளியாகும். இப்போது தோதுனுடைய மஹ்ரஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவுடைய இடது இல்லைனா வலப்பக்கம், அதாவது லெஃப்ட் இல்லைனா ரைட்டு ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, இல்லைனா ஒரே நேரத்தில் ரெண்டு சைடுமே ரெண்டு ஓரங்கள்லேருந்துமே அதற்கு நேராக எதிரில் உள்ள மேலே கடவாய் பற்களோட இணைச்சு தான் நம்ம தோது அப்படின்னு உச்சரிப்போம். சரியா? ஸோ இதுதான் இதனுடைய மஹ்ரஜ். அடுத்ததான் லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாவின் முதல் பாதியோட ஓரம், அதுக்கப்புறம் நாவுடைய நுனி, அதுக்கப்புறம் வாய் மேலே உள்ள 8 முன்பற்களோட ஈறுகளோட இணைஞ்சு லாம் உச்சரிக்கப்படுது. சரியா? திரும்ப சொல்கிறேன், நாவின் முதல் பாதி, அதுக்கப்புறம் முதல் பாதியோட ஓரம், நாவின் முதல் பாதியோட ஓரம், அதுக்கப்புறம் நாவின் நுனி, அதுக்கப்புறமா வாயில் மேலே உள்ள 8 முன்பற்களோட ஈறுகளோட இணைஞ்சு தான் லாம் அப்படிங்கிறது உச்சரிக்கப்படும். சரியா? அல் அல் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஓகேவா? இப்போது அகசல் லிசனில் காஃப் கேஃப் நாவின் கடைசி பகுதி. ஓகே, அக்கல் அப்புறம் அக் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக வசத்துல் லிசானில் நாவின் நடுப்பகுதியில் எந்தெந்த எழுத்துக்கள்? 3 எழுத்துக்கள் சொன்னோமே, ஜீம் ஷீன் யா. அப்போது அஜ், அஷ், ஐ இது எல்லாமே ஒரே மஹ்ரஜில் தான் வரும். வசத்துல் லிசான் மஹ்ரஜ் தான். அடுத்ததாக ஹஃபத்துல் லிசானில் 2 எழுத்துக்கள் பார்த்தோம், தாத் அப்புறம் லாம். ஓகே, அப்புறம் அல், இப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹஃபத்துல் லிசானில் நம்ம டங்கை வைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இன்ஷால்லா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? அக்கசல் லிசான் நாவின் கடைசி பகுதி, வசத்துல் லிசான் நாவின் நடுப்பகுதி, ஹஃபத்துல் லிசான் நாவின் ஓரப்பகுதி. இதில் உள்ள எழுத்துக்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷால்லா நம்ம அடுத்ததாக லிசான்லேயே தரஃபுல் லிசானுடைய எழுத்துக்கள், அதாவது நாவின் நுனிப்பகுதி எழுத்துக்கள் என்னென்ன, அப்புறம் அதெல்லாம் எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.